ஃபலாத்வா புண்ணியானான் மயி கருணையா வா த்வயி விபோ ப்ரஸன்னேபி ஸ்வாமின் பவத் அமல பாதாப்ஜ யுகலம் கதம் பஷ்யேயம். நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு வச்சுப்போம். இப்போது பிரம்மா பிரம்மாவினுடைய லிபியில் நான் எங்கேயோ பிராரப்தத்தில் கீழே இருக்கேன். இப்போ ஒரு மனசில் ஒரு சின்ன எண்ணம் வந்தது, ஒருவேளை நான் ஏதாவது புண்ணியம் பண்ணியிருந்தேன்னா, சரி நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருந்தேன்னே வச்சுப்போம், அந்த புண்ணியத்தின் பலனாக என்ன கிடைக்கிறது? பகவான் எதிரில் வந்து நின்றுட்டார். பகவான் எதிரில் வந்து நின்றுட்டார். ஏன் வந்து நின்னார்னா, நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருந்திருக்கேன், புண்ணியானாம் பலாத்வா, நான் முன்னால பண்ணின புண்ணியத்தினுடைய பலன். இல்லை, நான் புண்ணியமே பண்ணலை, அவருக்கு என் மேலே ஒரு கருணை, அதனால எதிரில் வந்து நிற்கிறார். உன்னை பார்க்கறதுக்கு நான் வரேன் அப்படின்னு அவர் வந்துட்டார். மயி கருணையா வா துவயி, உன்னுடைய கருணை என் மேலே நீ வச்ச கருணை. இந்த ரெண்டுத்துல எந்த காரணமாக வேணாலும் இருக்கலாம். ஒருவேளை நீ வந்து என் முன்னால நிற்கிற, சுவாமின் பிரசன்னேபி, நீ பிரசன்னமாயிட்ட, எனக்கு முன்னால நீ பிரசன்னமாயிட்ட. அப்படி நீ பிரசன்னமாயி நிற்கும்போது அமல பாதாப்ஜ யுகலம் கதம் பஷ்யேயம், உன்னுடைய அற்புதமான அந்த திருவடிகள் இருக்கே, தாமரை திருவடிகள், அதை நான் எப்படி பார்ப்பேன்? நான் எப்படி என்னால் பார்க்க முடியும்? கதம் பஷ்யேயம், என்னால் எப்படி பார்க்க முடியும்? ஏன் பார்க்க முடியல தெரியுமா? கண்ணு கூசுறது. என்ன கண்ணு கூசுறது? மாம் ஸ்தகயதி நமக சம்பிரமண ஜுஷாம் நிலிம்பானாம் ஸ்ரேணர் நிஜ கனக மாணிக்ய மகுடக. நல்ல தங்கம், நிஜமான கனகம், நிஜ கனக மாணிக்ய மகுடை. சில பேர் தங்கத்துல கிரீடம் வைத்து கொண்டு வந்திருக்கிறார்கள். நீ வந்து நிக்கிற, உன்னை பார்க்கணும்னு நான் கண்ணை நிமித்தினேன்னா என் கண்ணு கூசுறது, ஸ்தகயதி கூசுகிறது. ஏன் கூசுகிறதுனா, உன்னை நமஸ்காரம் பண்ண நமக, உன்னை நமஸ்காரம் பண்ண நிலிம்பானாம் ஸ்ரேணிர் சம்பிரமண ஜுஷாம், உன்னை நமஸ்காரம் பண்ணுவதற்காக வரிசையா வந்து நிற்கிறார்களே, ஒரு ஸ்ரேணி, ஒரு லைன், லாங் கியூ. யாரு? தேவர்கள்லாம் வந்து ஒரு லைன்ல பெருசா ஒரு கியூல நிற்கிறார்கள். அவர்களுடைய அந்த மாணிக்க மகுடம் இருக்கா இல்லையா, தங்கமும் மாணிக்கமும் கலந்த அந்த கிரீடங்கள். அவர்கள் வந்து சில பேர் நமஸ்காரம் பண்ணியாச்சு, சில பேர் நிற்கிறார்கள். அவ்வளவு வைரம் வைடூரியம் அதெல்லாம் இருக்கிறச்சே அப்படியே பளபளா பளபளா பளபளான்னு இருக்கிறச்சே அதில் என் கண்ணெல்லாம் கூசுறதுப்பா. அவர்களெல்லாம் வந்து உன்னை நமஸ்காரம் பண்ணும்போது நான் எப்படி உன்னுடைய அந்த திருவடிகளை பார்க்க முடியும்? இந்த கேள்விக்கு அர்த்தம் எப்படி நான் பார்ப்பேங்கிறது இல்லை.
அந்த தேவர்களெல்லாம் வந்து வரிசையில் நின்று நமஸ்காரம் பண்ணக்கூடிய உன்னை தீனனா இருக்கிற எனக்காக முன்னால வந்து நின்று கருணை தருகிறாயே, உன்னுடைய பெருமை எப்படிப்பட்டது? கிருஷ்ணர்கிட்டயே மறுபடியும் போனோம்னு சொன்னா, ஹஸ்தினாபுரத்துக்கு போனாரே, தூது போனார். துரியோதனனை பொறுத்த வரைக்கும் கிருஷ்ணர் மேல அவனுக்கு மதிப்பே கிடையாது. கிருஷ்ணான்னு கூப்பிட மாட்டான், அந்த மாடு மேய்ப்பவன் அப்படின்னு தான் சொல்லுவான். அவனுடைய ரெஃபரன்ஸ் எப்போவுமே மாடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன் தான். கிருஷ்ணர் போனார், அவனுக்கு ஒரே கோபம். ஏன் கோபம்னா, இவர் போன உடனேயே முதல் அங்கே என்டர் பண்ணோடனே எல்லாரும் காத்துட்டு இருந்தார்கள். கிருஷ்ணர் வராருங்கிற நியூஸ் எல்லாருக்கும் கிடைச்சாச்சு. பீஷ்மர் ஆள் அனுப்பியிருந்தார், ஒவ்வொருத்தரும் ஆள் அனுப்பியிருந்தார்கள், துரோணர் ஆள் அனுப்பியிருந்தார். அரண்மனைக்கு வரும்படியாக திருதராஷ்டிரனுடைய ஆட்கள் வந்திருந்தார்கள். இப்படி பலரும் வந்திருந்தார்கள். அங்கெல்லாம் போகலை, நேராக விதுரர் அங்கே நின்னார். விதுரரோட போயிட்டார். நமக்கு அது தெரியும். விதுரர் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அவர் சபைக்கு போகும்போது துரியோதனனுக்கு கொஞ்சம் கோபம். போயும் போயும் அந்த விதுரர் வீட்டுக்கு தான் போனான் இவன். கிருஷ்ணர் வந்த உடனே கேட்டான், ஏன் கிருஷ்ணா நீ அங்கே போய் தங்கின, நான் உன்னை இங்கே வர சொல்லி ஆள் அனுப்பினேனே. கிருஷ்ணர் கேட்டார், நீ ஆளைத்தான் அனுப்பின, ஏன் உன்னால் வர முடியாதா? நீ வந்து கூப்பிட்டுருக்க வேண்டியது தானே, நான் ஏன் வந்து கூப்பிடணும் உன்னை? அந்த அளவுக்கு நினைப்பவன் தான் கண்ணனை போய் நேரில் அழைப்பதற்கு கண்ணனுக்கு தகுதி இல்லை என்று நினைப்பவன் துரியோதனன். முதல் நாள் சபையில் போனார், பேசினார். அஞ்சு கிராமம் இல்லை அஞ்சு வீடு ஊசி முனை கூட கொடுக்க முடியாதுன்னு பேசிட்டான் அவன். திருப்பி வந்து அன்னைக்கு இரவு விதுரர் வீட்டில் தங்குகிறார். மறுபடியும் அடுத்த நாள் போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சின்னு போகிறார். சரி, எதிர்க்கும் போய் பார்க்கலாம். அப்படியே அவருடைய அந்த ஜோதியில கண்ணை மூடிக்கொண்டான் துரியோதனன். அப்படி விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறார். உன்னை கட்டி போட்டுட்டா போகிறோம், போரே நடக்காது, என்னையா கட்டுவாய்? கீழே கட்டுறதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சிருந்தான். உன்னை கட்டி போட்டுட்டா போரே நடக்காது, போ, உன்னை கட்டி போட்டுட்டா பாண்டவர்கள் ஜெயிக்க முடியாது, என்னையா கட்டுவ அப்படின்னு தான் விஸ்வரூபம் எடுத்தார். அப்படி விஸ்வரூபம் எடுத்த போது ஒரு கணம் திருதராஷ்டிரன் கூட பார்க்க முடிந்தது. ஆனா ஆணவமா பேசினானே அந்த துரியோதனன் பார்க்க முடியல. கண்ணு கூசித்து அப்படியே கண்ணை மூடினான்.
இப்போ அந்த மாதிரி கண்ணை கூசி மூடிக்கிறது வேற. இங்க என்ன கேட்கிறார்? அப்பா நான் எப்படி பார்ப்பேன் அந்த பளபளப்புல, நான் உன்னை எப்படி பார்க்க முடியும் அவ்வளோ பளபளப்புலன்னு சொன்னா, தேவர்களெல்லாம் வந்து வணங்கக்கூடிய உன்னை வணங்குவதற்கான ஒரு வாய்ப்பு எனக்கும் கொடுத்திருக்கியே, அப்ப உன்னுடைய கருணை எப்பேற்பட்ட கருணை, நான் எப்படி உன்னை பார்க்கறது? கதம் பஷ்யேயம். இளங்கோவடிகள் பாடுவார், பகவான் இங்க வந்து நிற்கிறார்னு வச்சுப்போம். இப்ப ஆச்சாரியர் கேட்கிற அதே கேள்வியை நாம ஒரு ஒருத்தரும் கேட்டு பார்ப்போம். பகவான் இங்க வந்து நிற்கிறார். அவர் இங்க வந்து நின்னோடனே அவரை பார்க்குறோம். எப்படி பார்க்கணுங்கிறத இளங்கோவடிகள் சொன்னார். செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே. பகவான் எதிரில் வந்து நின்னுட்டா அவரை பார்க்காத கண் இருக்க முடியுமா? செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே. ஐயோ, பகவான் இங்க வந்து நிற்கும் போது அவரை பார்க்கறத விட்டுட்டு மற்றதை பார்க்கறதா? அது மாத்திரம் இல்லை, அதுல இன்னொரு சூட்சுமத்தை வச்சார். செய்ய கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, கண்ணிமைத்து காண்பார்தம் கண்ணென்ன கண்ணே. பகவான் வந்து நின்னோன்னு பார்க்கறது மாத்திரம் இல்லை, நடுவுல கண்ணை கொட்டி பார்த்தோம்னு சொன்னா, கண்ணை இமைத்து பார்த்தோம்னு சொன்னா அது என்ன கண்ணது? பகவானை பார்க்கறச்சே கண்ணை இமைக்காமல் பார்க்க வேண்டாமா? கண்ணிமைத்து காண்பார்தம் கண் என்ன கண்ணே. உன்னை நான் பார்க்கணும்னு சொன்னா கண் இமைக்காமல் பார்க்கணுமே. எல்லாரும் வந்து நின்று அந்த பளபளப்புல என் கண்ணை அப்படி கூசி கண்ணை கண்ணை மூடி மூடி நான் திறந்து பார்த்தேன்னா இல்லை, உன்னை அப்படியே முழுமையாக பார்த்து என்னுடைய கண்ணுக்குள் நான் வாங்கி கொள்ள வேண்டும். என்னுடைய கண்ணுக்குள்ள நான் உன்னை வாங்கிக்கணும்னா அந்த பளபளப்பெல்லாம் இருக்கே, அப்படி தேவர்களெல்லாம் வந்து வணங்கக்கூடிய நீ, தேவாதி தேவனாக இருக்கிற நீ எனக்காக நான் இருக்கிற இடத்துக்கு வந்து காட்சி தருகிறாய். நீ வந்துட்டான்னர், நான் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கேன், இல்லை உன்னுடைய கருணை, நீ இங்கே வந்து நின்றுட்டான்னா பகவான் வந்து நிற்பாரா? நிற்பார். யாருடைய மனசு பகவான்கிட்ட இருக்கோ அந்த மனசுல வந்து பகவான் நிற்பார். அந்த மனசுல வந்து நிற்பார். நேத்திக்கு பார்த்தோமே, யாருடைய மனம் உனக்கு ஆதீனமாக ஆகிறதோ அவர்களுடைய பவபாரத்தை நீ சுமப்பாய் மாத்திரமில்லை, அவர்களுக்காக வந்து நிற்பாய். திருவாரூர்ல ஒட்டு தியாகேசர்னு ஒருத்தர் உண்டு. இப்போவும் திருவாரூர் வடக்கு கோபுரத்துக்கு பக்கத்துல ஒட்டு தியாகேசர் சந்நிதின்னு இருக்கும். இந்த ஒட்டு தியாகேசர் யாரு? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருவாரூரில் வாழ்ந்தவர்.
அவர் தினம் கோவிலுக்கு போவார், தியாகேசரோட பேசுவார். தோழர் இல்லையா, அதனால தியாகேசரோட பேசுவார். ஆனால் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்கிட்ட ஒரு சின்ன குறை இருந்தது. திருவாரூரில் ஒரு வழக்கம் உண்டு. அந்த வழக்கத்தை கடைப்பிடிக்க மாட்டார். சில கோயில்களுக்கு சில வழக்கம் இருக்கும். எந்த இடத்துக்கு போகிறோமோ, அது கோவில்னு இல்லை, அது எந்த இடமாக இருந்தாலும் எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த இடத்துக்குன்னு ஒரு கன்வென்ஷன் ஆர் ஒரு நார்ம், ஒரு கான்டாக்ட் ப்ரொசீஜர் இருந்தால் அதை ஃபாலோ பண்ணணும். அதுதான் முறை. அந்த இடத்துக்கு போகணும்னா அதை ஃபாலோ பண்ணணும். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு விருப்பம் இல்லை, அதை ஃபாலோ பண்ண விருப்பம் இல்லைன்னா அங்கே போகக்கூடாது. அது அவரவர்கள் உரிமை. இப்போ திருவாரூரில் there is a system. Thiruvarur கோபுரத்துக்குள்ளே நுழைஞ்சோடனே தேவாசிரிய மண்டபம்னு ஒன்று இருக்கும். அந்த தேவாசிரிய மண்டபத்தில் போய் அடியார்களை வணங்கி விட்டுத்தான் பகவானை தரிசிக்க போக வேண்டும். இது திருவாரூருக்கு மாத்திரமில்லை, எல்லா கோவிலுக்குமே இந்த முறை உண்டு. அங்கே இருக்கிற அடியார்களை வணங்க வேண்டும்ங்கிற முறை உண்டு. அது பல நேரங்களில் மறக்கப்பட்டு விடுகிறது. பாகவதர்களை வணங்க வேண்டும், அடியார்களை வணங்க வேண்டும், அவர்களை வணங்கித்தான் பகவானுடைய சந்நிதிக்கு போகணும். திருவாரூரில் இந்த முறை கொஞ்சம் ஒரு முனைப்போட கடைப்பிடிக்கப்படும். தேவாசிரிய மண்டபத்துக்கு போகணும், அங்கே தேவர்களெல்லாம் எப்போதும் அமர்ந்திருக்கிறார்கள்னு கணக்கு. அடியார்கள் இருப்பார்கள், தேவர்களும் இருக்கிறார்கள். அதனால தான் அதுக்கு தேவாசிரிய மண்டபம்னு பேர். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை அங்கே போக மாட்டார், நேர சந்நிதிக்கு போயிடுவார். ஏன்னா அவரோட ஃப்ரெண்டு தியாகேசர், அதனால அங்கே போயிடுவார். விரன்மிண்டர்னு ஒரு அடியார், அவருக்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பண்ணுறதுல ஒப்புதல் இல்லை. அடியார்களை வணங்காமல் நேர போகிறதா? ஒரு நாள் என்ன பண்ணினார் இவர், வேகமாக உள்ளே போகிறச்சே அப்படி வந்து கையை நீட்டி தடுத்தார். Sorry, you cannot go. ஏன்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கொஞ்சம் படாடோபமாக இருக்கக்கூடியவர், கொஞ்சம் பகவான்கிட்டயே சண்டை போட்டவராச்சே, வன் தொண்டனா இல்லையா, அதனால் கொஞ்சம் சண்டை போடக்கூடியவர். ஏன் போகக்கூடாது? இல்லை, தேவாசிரிய மண்டபத்தில் அடியார்களை வணங்கி விட்டு போக வேண்டும். அதெல்லாம் முடியாது, நான் நேர போகிறேன், நான் எதுக்கு இவர்களை வணங்க வேண்டும், அவர்கிட்டயே நான் நேர போகிறேன். நீங்கள் அப்படி போக முடியாது. போக முடியாது அப்படின்னா போக முடியாது. அடியார்களை வணங்கினால் உள்ளே போகலாம், இல்லை என்றால் போக முடியாது. ஒன்றும் போக வேண்டாம் போ அப்படின்னு வீம்பில் வெளியில் வந்துட்டார் சுந்தரர்.
வீம்பில் வந்துட்டார். நீ சொல்லி நான் என்ன போகிறது, நீ என்ன என்ன தடுக்கிறது அப்படின்னு வந்துட்டார். வந்துட்டாரே தவிர தியாகேசரை பார்க்கவில்லைன்னு தவிப்பு மனசுல. சுற்றி சுற்றி வரார். தியாகேசா தியாகேசா, நான் உன்னை பார்க்கலையே, நான் வந்துட்டேனே வெளியில். ஆனால் வீம்பில் திருப்பியும் உள்ளே போகிறதுக்கும் மனசு இல்லை. அவர்கிட்ட போய் விரன்மிண்டரை என்கவுண்டர் பண்ணணுமா இல்லையா, அவர்கிட்ட போய் நின்று நான் அடியார்களை தரிசித்து விட்டு போகிறேன்னு சொல்கிறதுக்கெல்லாம் மனசு இல்லை. சுற்றி சுற்றி வரார். ரொம்ப நாழியாச்சு. தியாகேசா உன்னை பார்க்க முடியலையே, தியாகேசா உன்னை பார்க்க முடியலையே. நல்ல கோடை காலம், வெயில் வேற, வீதியில் யாருமே இல்லை, பார்க்க முடியலையே தியாகேசா அப்படின்னு தவிக்கிறார். அப்போ யாரோ கூப்பிட்டார்கள், நம்பியாரூரா அப்படின்னு கூப்பிட்டார்கள். எங்கே இந்த குரல் வருதுன்னு பார்த்தார். வீதியிலேயே ஒருத்தரும் இல்லை. நம்பியாரூரான்னு மறுபடியும் குரல் கேட்டுது. சுத்தும் முத்தும் பார்க்குறார், தெரியல. திருப்பியும் குரல் கேட்டுது. குரல் வந்த திசை அப்படின்னு பார்க்குறார், மேலேந்து குரல் கேட்டுது. பார்த்தா வடக்கு கோபுரத்தில் அப்படி ஒட்டின்னு இருந்தாராம். இருக்கிற அந்த இடத்துல ஒட்டிண்டு யாரு? உள்ளே இருக்கிற தியாகேச பெருமான் அங்கே வந்து ஒட்டிண்டு அப்படி நம்பியாரூரான்னு கூப்பிட்டாராம். அவருக்கு தான் ஒட்டு தியாகேசர்னு பேர். அந்த வடக்கு கோபுரத்துக்கு பக்கத்தில் இப்போவும் ஒட்டு தியாகேசருடைய சந்நிதி இருக்கு. தன்னுடைய நண்பனை பார்ப்பதற்காக நான் எவ்வளவுதான் இருந்தாலும் நான் பண்ணின புண்ணியம் இல்லை, உன்னுடைய கருணையில நீ வந்து எனக்கு முன்னால நின்னேனா அப்படி வருவாரா அப்படின்னா வருவார். இதுக்கப்புறம் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் விரன்மிண்டருக்கும் சுந்தரருக்கும் சமாதானம் செய்து வைத்தார், சிவபெருமானே சமாதானம் செய்து வைத்தார்னும், அதுக்கப்புறம்தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அடியாருடைய பெருமையை உணர்ந்து திருத்தொண்டத்தொகை பாடினார். திருவாரூர் பிறந்தார்தம் அடியார்க்கும் அடியேன்னு ஆரம்பிச்சு, தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன்னு ஆரம்பிச்சு, திருவாரூர் பிறந்தார்தம் அடியார்க்கும் அடியேன்னு தொடர்ந்து திருநீலகண்ட குயவனார்தம் அடியார்க்கும் அடியேன், இல்லையே என்னாத இயற்பகை தம் அடியார்க்கும் அடியேன்னு வரிசையாக எல்லா அடியார்களை பற்றியும் திருத்தொண்ட தொகை பாடியது அப்படிங்கிறதே இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அப்படின்னு சொல்லுவார்கள். ஆனால் எப்படி இருந்தாலும் தன்னுடைய பக்தனுக்காக பகவான் எங்கே வேண்டுமானாலும் வந்து நிற்பார். தவம் ஏகோ லோகானாம் பரம பலதோ திவ்ய பதவீம் வகந்தஸ்த்வன் மூலாம் புனர் அபி பஜந்தே ஹரிமுகாஹ கியத்வா தாக்ஷிண்யம் தவ சிவ மத் ஆஷா ச கியதி கதாவா மத் ரக்ஷாம் வகசி கருணாபூரித திருஷா.
நேத்திக்கு ஒரு விஷயம் பார்த்தோமே, அதை சொல்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். சில சமயங்களில் சிவனை பாடுபவர்கள் சிவனை அந்த நேரத்தில் உயர்த்தியும் மற்ற தெய்வ திருமேனிகளை சற்றே தாழ்த்தியும் பாடுகிற வழக்கம் உண்டு. சிவனுக்கு மாத்திரமில்லை, விஷ்ணுவுக்கும் அப்படி உண்டு, சக்திக்கும் அப்படி உண்டு. சில நூல்களில் பார்க்கலாம், கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்டெப் மேலே யாரை பாடுகிறோமோ அவர்களை ஒரு ஸ்டெப் மேலே வைத்து பாடியிருப்பார்கள். மற்ற தெய்வங்கள்லாம் ஒன்றுமில்லை அப்படின்னு பாடியிருப்பார்கள். முன்னாலேயே ஒரு ஸ்லோகம் அந்த மாதிரி ஆச்சாரியர் பாடியிருக்காருன்னு பார்த்தோம். இப்போ இதுலேயும் அப்படித்தான் ஒரு மாதிரி அதே மாதிரியான விஷயத்தை சொல்கிறார். திவ்ய பதவீம் வகந்தஸ்த்வன் மூலாம் புனர் அபி பஜந்தே ஹரிமுகாகா பரமபலதோ. உன்னை வழிபட்டு நீ கொடுத்த திவ்ய பதவி, அந்த திவ்ய பதவியை அனுபவித்து கொண்டு உன்னை இன்னமும் பஜிக்கிறார்கள் தேவர்கள். அப்பா பசுபதி, உனக்கு ஒன்று தெரியுமா? உன்னை வழிபட்டார்கள். உன்னை வழிபட்டதுனால அவர்களுக்கு ஏதோ ஒரு பதவி கிடைச்சது. அந்த பதவியில் அமர்ந்து கொண்டு அந்த பதவியை நீ கொடுத்ததனால் உன்னை இன்னமும் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். யாரு? ஹரிமுக பஜந்தே. ஹரியாக இருக்கிற திருமாலும் சதுர்முகனாக இருக்கிற பிரம்மாவும் மற்றவர்களும் உன்னை வழிபடுகிறார்கள். ஏன்? நீ கொடுத்த பதவியை அனுபவித்துக் கொண்டே அவர்கள் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். கியத் வா தாக்ஷின்யம் தவ, உன்னுடைய கருணை அளவு கடந்தது. கியத் அப்படிங்கிறச்சே it is not measurable, it is beyond measure. தாக்ஷின்யம், உன்னுடைய தாக்ஷின்யம் இருக்கே அது அளவு கடந்தது. அதே மாதிரி என்னோட ஆசை இருக்கே, மத் ஆஷா சக்கியதி, அதுவும் அளவு கடந்தது. என்னுடைய ஆசையும் அளவு கடந்தது, உன்னுடைய கருணையும் அளவு கடந்தது. அதனால நீ என்ன பண்ணணும்? கருணாபூரி தத்ருஷா மத் ரக்ஷாம், நீ எப்ப என்னை காப்பாத்த போற? உன்னுடைய கருணை செறிந்த பார்வையினால் நீ என்னை காப்பாற்ற வேண்டும். அவர்களுக்கெல்லாம் பதவி கொடுத்த அந்த பதவியை வாங்கி கொண்டவர்கள் உன்னை பஜிக்கிறார்கள், அது வேற. எனக்கு அளவில்லாத ஆசை, அவர்களுக்காக அந்த ஆசையில ஒரு அளவு இருக்கு, அந்த பதவியை வாங்கி கொண்டு அவர்கள் பஜித்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு அளவில்லாத ஆசை, எதுக்குமே லாயக்கில்லாதனா உன்னால் ரட்சிக்கப்பட வேண்டும்னு ஆசைப்படுகிறேன். அப்போ that is beyond. என்னுடைய ஆசை எவ்வளவு மெஷரே இல்லாத ஆசை. எதுக்காவது தகுதி இருந்தால், ஒரு பதவியில் உட்கார்றதுக்கு தகுதி இருந்து நான் உன்னை பஜிக்கிறேன்னா பரவாயில்ல, எனக்கு எதுக்குமே தகுதி இல்லை, ஆனாலும் நீ என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு நான் ஆசைப்படுகிறேன். அந்த ஆசையை நிறைவேற்ற வேண்டியது உன்னுடைய கருணை. உன்னுடைய கருணையினால் நீ என்னை காப்பாற்ற வேண்டும். நான் தகுதி இல்லாதவன், தகுதி இல்லாத எனக்கு அளவு கடந்த ஆசை இருக்கு, உன்னை பஜிக்க வேண்டும்ங்கிறது மாத்திரமில்லை, நீ என்னை காப்பாற்ற வேண்டும்ங்கிற அந்த ஆசை இருக்கு. ஒன்னே ஒன்று ஈக்குவலாக இருக்கு. என்ன? உன்னுடைய கருணை அளவற்றது, என்னுடைய ஆசை அளவற்றது. அதனால அளவற்ற ஆசை கொண்ட என்னை நீ உன்னுடைய கருணையினால் காப்பாற்ற வேண்டும். இந்த மாதிரி ஆச்சாரியர் சொல்லும் போது இன்னொரு விஷயத்தையும் நாம் இதில் கூட சேர்த்து பார்க்கணும். பல சமயங்களில் மகான்கள் தங்களை தீனர்கள் என்றும் எதற்கும் தகுதியற்றவர்கள் என்றும் சொல்லிக் கொள்வது வழக்கம். அப்படி அவர்கள் சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறதுனாலேயே அவர்கள் எதற்கும் தகுதியற்றவர்கள்னு அர்த்தம் இல்லை. நாம் இங்கே இந்த மெஷரை கொண்டு போய் அங்கே பொருத்தக்கூடாது. இது எதுக்காகனா, பல நேரங்களில் இந்த மாதிரியான வார்த்தைகளை பார்த்துட்டு ஆச்சாரியரே அப்படி சொல்லியிருக்காரேன்னு நாம் சொல்லுவோம். இது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக புரியணும்னு சொன்னால் அருணகிரிநாதர், பட்டினத்தார் போன்றவர்கள்ட்ட வரலாம். அருணகிரிநாதரை பற்றி, அவருடைய வாழ்க்கையை பற்றி நமக்கு கிடைத்திருக்கிற விஷயங்களெல்லாம் ரொம்ப சொல்பம். பட்டினத்தாரை பற்றி நமக்கு கிடைச்சிருக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சொல்பம். ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல அவர்களுடைய பாடல்களில் நான் எங்கெங்கேயோ அலைஞ்சேன், நான் உன்னை நினைக்கவே இல்லை, நான் லௌகீகத்தில் உழன்றேன், ஆச்சாரியரும் சொல்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லியிருப்பார்கள். அப்படி சொல்லியிருப்பார்கள்ங்கிறத வச்சுட்டே நம்ம என்ன பண்ணிடுவோம், சின்ன வயசில் அருணகிரிநாதர் ரொம்ப மோசமாக இருந்தாராக்கும் அப்படின்னு நாம் ஒரு ஜட்ஜ்மெண்டல் ஸ்டேட்மெண்ட் பாஸ் பண்ணுவோம். ஏதோ பக்கத்து வீட்டில் இருந்து பார்த்தா மாதிரி. நம்ம பார்த்தோமா? நமக்கு தெரியுமா? இது வழக்கம். மகான்கள் தங்களை தீனர்கள் என்று சொல்லிக் கொள்கிற பணிவு, அடக்கம் அவர்களுக்கு உரித்தானது. அதில் ரெண்டு, ஒன்று அவர்களுக்கு பணிவு அடக்கம். மாணிக்கவாசகர் தன்னை நாயேன் அப்படிம்பார். நாயடியேன், எதற்கும் பிரயோஜனம் இல்லாத நாயடியேன் நான்பர். நாயடியேன்னு சொன்னா உடனே அவர் தன்னையே நாயாக சொல்லி கொண்டார். ஏன் நாயடியேன்? நாய் நன்றியுள்ள பிராணியாச்சே, ஏன் அப்படி சொன்னார்னு கேட்கலாம். இந்த நன்றிக்கு ஒரு அளவு உண்டு.
யாராவது வளர்க்கிறார்கள் நாயின்னு வச்சுப்போம். ஒரு வீட்டில் ஆசை ஆசையாக நாயை வளர்க்கிறார்கள். நம்ம சாதாரணமாக கேள்விப்பட்டிருப்போம், நாயை வளர்க்கக்கூடியவர்கள் வேற யாராவது அதுக்கு சாப்பாடு போட்டால் போடக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். வளர்க்கக்கூடியவர்கள் தான் போடணும், மற்றவர்கள் போடக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். காரணம் என்னன்னா, இது நன்றியுள்ள பிராணி தான், இது லாயலாக இருக்கும் தான். ஆனால் சாப்பாடு கொஞ்சம் எக்ஸஸாக கிடச்சிதுன்னா அதனுடைய லாயல்ட்டி ஷிஃப்ட் ஆகிடும். அதனால தான் வளர்ப்பு நாய்க்கு வேற யாராவது சாப்பாடு போட்டால் அது டக்குன்னு அங்கே போயிடும். இந்த நாயடியேன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். நான் உனக்கு தான் லாயலாக இருக்கணும், ஆனால் உனக்கு லாயலாக இல்லாமல் ஏதோ ஒன்று பளபளான்னு அங்கே தெரிஞ்ச உடனே நிறைய சாப்பாடு வச்சிருக்குன்னு ஓடியே போகிற மாதிரி அந்த நாய் நான் போய்விடுகிறேன் அந்த பளபளப்பை, அந்த கிளிட்டரை பார்த்து. உன்னையே நினைவில் வைத்திருக்க வேண்டிய நான், உன்னையே தியானித்து கொண்டிருக்க வேண்டிய நான், இந்த லோகத்தினுடைய மாயையை பார்த்து அது பளபளான்னு இருக்கிறத பார்த்துட்டு எப்படி அந்த நாய் ஓடி போயிடுறதோ அந்த மாதிரி நான் போய் விடுகிறேன். இப்படி சொல்லி கொண்டார்கள்ங்கிறதுனால அவர்கள் அப்படி வாழ்ந்தார்கள்னு அர்த்தம் இல்லை. அவர்கள் நம்ம ரெப்ரசன்டேட்டிவா நமக்காக சேர்ந்து நின்று அங்க தீனர்களாக இருக்கிறோம், தீனர்களாக இருக்கிற இவர்களை காப்பாற்ற அப்படிங்கிறத நேரடியாக சொல்லாம நான் தீனனாக இருக்கிறேன், அந்த பணிவு, அந்த அடக்கம். அந்த பணிவுலையும் அடக்கத்திலையும் அப்படி சொல்றதுனாலேயே அவர்கள் ஏதோ தவறு செய்தார்கள் அப்படின்னு அர்த்தம் இல்லை. இதை ரொம்ப வேகமாக பல நேரத்தில் அவரே அப்படித்தான் பாடியிருக்கார், அப்போ அவரே சின்ன வயசில் அப்படிலாம் தான் இருந்திருக்கார், so I can be justified to be like that அப்படின்னு எடுக்கக்கூடாது. இது நமக்காக ஆச்சாரியர் போன்றவர்கள் மகான்கள் பாடிக் கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி தான் அடுத்த ஸ்லோகத்தை பாடுறார்.